மூர்த்தியின் மனைவி கமலா இறந்து இரண்டு மாதங்கள் ஆன நிலையில் மூர்த்தியின் அலுவலகத்தில் பணிபுரியும் அவனது நண்பன் கண்ணன் வீட்டிற்கு வந்தான். அப்போது வீட்டினுள்ளே இருந்து வெளியில் வந்த விஜயா கண்ணனை பார்த்து, வாங்கண்ண, உள்ள வாங்க, எப்படி இருக்கீங்க என்றாள். ம், நல்லா இருக்கேம்மா. எங்க மூர்த்தி வீட்டில் இல்லையா என்றான் கண்ணன். மாமா வீட்டில் தான் இருக்காங்க, மாடியில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க உட்காருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன். சரி, காஃபி குடிக்கிறீங்களா டீ குடிக்கிறீங்களா என்ற விஜயாவிடம், அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, இப்பதான் வீட்டில் சாப்பிட்டு வரேன். மூர்த்தியை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதான் பார்த்து கொஞ்சம் பேசிட்டு போலாம்னு வந்தேன் என்றான். சரிண்ண இருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன் என்று கூறிவிட்டு மூர்த்தியை அழைக்க மாடிக்கு சென்றாள் விஜயா. அங்கு வெறுமையான இருண்ட உலகத்தில் தனிமையில் நிற்பது போல சோகமாக நின்று கொண்டிருந்தான். அவனிடம், மாமா உங்களை பார்க்க கண்ணன் அண்ணா வந்திருக்காங்க, கீழே வாங்க என்று கூறிவிட்டு விஜயா இறங்கி வந்துவிட்டாள். சிறிது நேரத்தில் கீழே இறங்கி வந்த மூர்த்தி, வா கண்ணா, எப்படி இருக்க? என்ன திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்க? ஏதாவது முக்கியமான விஷயமா என்றான். ஏண்டா இப்படி இருக்க? ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்ற, மெசேஜுக்கும் ரிப்ளை பண்ண மாட்ற, அதான் உன்கிட்ட பேச வீட்டுக்கே வந்துட்டேன் என்றான் கண்ணன். என்னடா சொல்கிற, கால் பண்ணியா? சாரிடா, நான் பார்க்கல. ஏதாவது முக்கியமான விஷயமா? நேரில் வர்ற அளவுக்கு ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனையா என்றான் மூர்த்தி. பிரச்சனை தான், எனக்கு இல்லை உனக்கு தான். எப்போ தாண்டா வேலைக்கு வரப்போற? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே இருக்க போற சொல்லு? இப்படி வீட்டுக்குள்ளேயே இருந்தீன்னா கஷ்டமாக தான் இருக்கும். வேலைக்கு வா, அப்போ தான் உன் மனசும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். நீ ரெண்டு மாசமாக வேலைக்கு வராமல் அந்த மேனேஜர் உன் இடத்துல வேற ஆள் போடலாம்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவர் அந்த மாதிரி முடிவெடுக்கிறதுக்குள்ள சீக்கிரம் வேலைக்கு வா மூர்த்தி. இல்லைடா, என்னால் முடியல, வேலைக்கு வரவும் விருப்பம் இல்லை. உனக்கே தெரியும் என் மனைவி கமலாவை நான் எந்த அளவுக்கு விரும்புனேன்னு. எல்லா இடத்துலையும் அவ தாண்டா என் கண்ணுக்கு தெரியுறா. இந்த வீடு ஃபுல்லாக அவளோட காலடி தான் இருக்குது. என் கண்ணு அவளை தேடுது. இந்த வீட்டை விட்டு என்னால் வெளியில் வர முடியாதுடா என்று மூர்த்தி கூற, இன்னும் எத்தனை நாளைக்குடா இப்படி வீட்டிலையே இருக்க போற? காலம் முழுக்க வீட்டிலையே இருந்துடுவியா? உனக்கு ஒரு பையன் இருக்கான், மறந்துட்டியா? பாவண்டா அவன் என்று கண்ணன் கூறிக்கொண்டு இருக்கும் போதே அங்கு வந்த மூர்த்தியின் மாமியார் ருக்மணி, நல்லா சொல்லுப்பா, நாங்க சொன்னா கேட்கவே மாட்றாரு. அவ போகணும்னு விதி, போய் சேர்ந்துட்டா. விதியை யாரால மாத்த முடியும்? அதுக்காக அவளையே நினச்சிக்கிட்டு இருந்தா அப்புறம் பெத்த புள்ளைய எப்படி பார்க்கறது? மாப்பிள்ள, இப்படி வீட்டிலேயே இருந்தா அவளை பத்தி நினைப்பு வந்துகிட்டே தான் இருக்கும். உங்க ஃப்ரெண்டு சொல்ற மாதிரி நீங்க வேலைக்கு போனாதான் உங்க மனசு மாறும். நாங்களும் எவ்வளோ நாள் தான் இங்கேயே இருக்க முடியும் சொல்லுங்க? உங்க மாமா அரிசி கடையை மூடி ரெண்டு மாசம் ஆகுது. நாங்க போய் கடையை திறந்தாதானே எங்க பொழப்பு ஓடும்? போனவளை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தா நாம நம்ம வாழ்க்கையை ஓட்ட முடியாது. அந்த கடவுள் வயசான எங்களை கூப்பிடாம வாழ வேண்டிய என் மகளை கூப்பிட்டுட்டாரு. எங்களுக்கு என்னைக்கு தேதி வச்சிருக்காருன்னு தெரியல.
அது வரைக்கும் காலத்தை ஓட்ட வேண்டாமா? நீங்க அவர் சொல்ற மாதிரி வேலைக்கு போங்க மாப்ள என்றாள் ருக்மணி. என்ன அத்தை சொல்றீங்க? என்ன வேலைக்கு போக சொல்லிட்டு நீங்களும் ஊருக்கு போறேன்னு சொல்றீங்க. அப்புறம் பாலுவை யாரு பார்த்துப்பா என்றான். மாப்ள, அதான் விஜயா இருக்கால, அவ பார்த்துப்பா, நீங்க வேலைக்கு போங்க. என்ன அத்தை சொல்றீங்க? ஒரு வயசு பொண்ணை இங்கே விட்டுட்டு போறேன்னு சொல்றீங்க. ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க. நீங்க விஜயாவையும் கூட்டிட்டு போங்க. நான் வேலைக்கு போகாம பாலுவை பார்த்துக்கிறேன். வீட்டில இருந்து ஏதாவது வேலை செய்ய முடியுமான்னு பார்க்குறேன். நீங்க என்ன பேசுறீங்க மாப்ள? கமலா சாகுறதுக்கு முன்னாடி என்ன சொன்னான்னு ஞாபகம் இல்லையா? உங்களுக்கும் விஜயாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு தான் இறந்து போனான். விஜயா அவளோட தங்கச்சி. கமலாவுக்கு விஜயா மேல இருந்த நம்பிக்கை ஏன் உங்களுக்கு இல்லை? என்னங்க நீங்களாவது சொல்லுங்க என்று கணவரை பார்க்க, என்ன என்னடி சொல்ல சொல்ற? இது அவர் வாழ்க்கை, அவரு தான் முடிவெடுக்கணும், நாம சொல்றதுக்கு உரிமை இல்லை என்றார் ருக்மணியின் கணவர் அழகப்பன். நீங்க பேசுறது தப்புத்த. கமலா தான் பாலுவை பார்த்துக்க இப்படி சொன்னானா உங்களுக்கு புத்தி இல்லை? விஜயா சின்ன பொண்ணு, பாவம், அவ மனசுல ஆயிரம் ஆசை கனவு இருக்கும். அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவ வாழ்க்கையை நாசம் பண்ண உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? அது போக என்னால கமலா இடத்துல வேற ஒரு பொண்ணை நினைச்சு கூட பார்க்க முடியாது அத்தை. மாப்பிள்ள, நான் சொல்றத கேளுங்க. பாலு சின்ன பையன், அவனுக்கு இப்போ ஒரு அம்மா வேணும். வேற ஒரு பொண்ணுனா பாலுவை கொடுமைப்படுத்துவா. ஆனா விஜயாவுக்கு அக்கா பையன், அவனை தன்னோட பிள்ளையாதான் பாக்குறா. அவ பாலுவையும் உங்களையும் பார்த்துப்பானுதான் கமலா யோசிச்சு இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கா என்று ருக்மணி கூறிக்கொண்டு இருப்பதை அறையில் பாலுவின் அருகில் பாலுவை தட்டி கொண்டு தூங்க வைத்து கொண்டிருந்த விஜயா கேட்டு கண்ணீர் வடித்தாள். பிறகு பாலுவின் முகத்தை பார்த்து தூங்கும் அவனது நெத்தியில் முத்தமிட்டாள். அத்தை, என் பையனை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். நான் விஜயாவை இல்லை எந்த பொண்ணையும் கல்யாணம் செஞ்சுக்க போறது இல்லை. தயவு செஞ்சு இனிமே இதை பத்தி பேசாதீங்க ப்ளீஸ். எதுவும் பேசாம நீங்க விஜயாவையும் கூட்டிக்கிட்டு கிளம்புங்க, நான் பாலுவை பார்த்துக்கிறேன் என்ற மூர்த்தியின் பிடிவாதம் ருக்மணியை வாயடைக்க செய்தது. டேய், ஏண்டா இப்படி பண்ற? சரி, இது உன் வாழ்க்கை, நீ தான் முடிவெடுக்கணும். உன் ஃப்ரெண்டா நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். எவ்வளோ சீக்கிரம் வேலைக்கு வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வா. இல்லைனா அவரு உன் இடத்துல வேற ஆளை போட்டுருவாரு. சரி, நான் கிளம்புறேன் என்றவனிடம், இருடா சாப்பிட்டு போ என்றான் மூர்த்தி. வேணாண்டா, வரும்போது தான் வீட்டில் சாப்பிட்டு வந்தேன். நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோ. அப்போ நான் கிளம்புறேன் என்று புறப்பட்டான் கண்ணன். மூர்த்தியிடம் எவ்வளவு கூறியும் கேட்காததால் ருக்மணி தனது கணவரையும் இரண்டாவது மகளான விஜயாவையும் அழைத்து கொண்டு ஊருக்கு புறப்பட்டாள். பாலுவை பிரிய மனமில்லாமல் அழுது கொண்டு கிளம்பினாள் விஜயா.
மூர்த்தியும் அவர்கள் போன பிறகு அனைத்து வேலைகளையும் அவனே செய்தான். சமைப்பது, வீட்டு வேலை செய்வது, பாலுவை பள்ளிக்கு அழைத்து செல்வது என தனது மாறுதலுக்காக செய்தான். இப்படியே நாட்களும் நகர்ந்தன. பிறகு அக்கம் பக்கத்தினர் கூற வீட்டில் வேலை செய்யவும் பாலுவை பார்த்து கொள்ளவும் வேலைக்கு ஆள் வைத்துவிட்டு வேலைக்கு செல்ல ஆரம்பித்தான். சில நாட்கள் நன்றாக போய்க் கொண்டிருந்த நிலையில் வழக்கம் போல் வேலை முடிந்து வீட்டிற்கு வந்த மூர்த்தி பாலுவை பார்த்தான். பாலு குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தான். பதறிப்போன மூர்த்தி வேலைக்காரியிடம், ஏம்மா என்னம்மா குழந்தைய பார்த்துக்கிற? ஜுரம் நெருப்பா கொதிக்குது, எப்படி இப்படி ஆச்சு? என்னதான் கொடுத்த? அவனை பார்த்துக்காம அப்படி என்னத்தை நீ பண்ணிட்டு இருக்க என்று பொரிந்தான். ஐயா, நான் ஒண்ணுமே வாங்கி கொடுக்கலையா. இன்னைக்கு அவன் ஸ்கூல் விட்டு வந்ததுலேருந்து எதுவுமே சாப்பிடல, படுத்தே கிடந்தான். ஏதாவது வேணுமான்னு கேட்டேன், எதுவும் வேணாம், தூக்கம் வருதுன்னு சொன்னான். அதான் நான் மற்ற வேலையை பார்க்க போயிட்டேன் என்றாள் வேலைக்காரி. அவனை பார்த்துக்கிறது தான் உனக்கு முதல் வேலை, அதை விட்டுட்டு மற்ற வேலையை பார்க்க போனேன்னு சொல்ற என்று வேலைக்கார அம்மாவை திட்டிவிட்டு பாலுவை தூக்கி காரில் போட்டுக்கொண்டு அருகில் இருக்கும் மருத்துவமனைக்கு விரைந்தான். அங்கு பாலுவுக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர், பயப்படாதீங்க, சாதாரண ஃபீவர் தான், ஆன்டிபயாட்டிக் கொடுத்துருக்கேன், ஒரு நைட் இங்கே இருக்கட்டும், நாளைக்கு கூட்டிட்டு போகலாம் என்றார். பிறகு பாலுவிடம் மூர்த்தி, பாலு கண்ணா, உனக்கு ஒன்றும் இல்லை, சாதாரண ஃபீவர் தான்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, சரியா? அப்பா இருக்கேன், பயப்படாதடா செல்லம் என்றவனிடம், அப்பா என்றான் பாலு. என்ன பாலு, ஏதாச்சும் வேணுமாப்பா என்றான் மூர்த்தி. ம், அம்மா வேணும் என்று கேட்ட பாலுவின் முகத்தை பார்க்க முடியாமல் தலை குனிந்து பிறகு பாலுவை கட்டி அணைத்தபடி வாய்விட்டு அழுதான். அன்று இருண்ட இரவு மேலும் மூர்த்திக்கு இருளாக தெரிந்தது. காலை விடிந்து சூரியன் உதிக்க பாலுவை பார்க்க ஓடி வந்த விஜயா பாலுவை அணைத்து அழுதாள். அவள் பின் ருக்மணியும் அவளது கணவரும் வந்து பாலுவை பார்த்து அழுதனர். என்ன மாப்பிள்ள இது? நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, உங்களால பாலுவை பார்த்துக்க முடியாது, விஜயாவை விட்டுட்டு போறேன்னு. நீங்க கேட்கவே இல்லை. இப்ப பாருங்க, யாரோ ஒருத்திக்கிட்ட குழந்தைய விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டீங்க. இப்ப பாருங்க இந்த பொண்ணு பாலுவை பார்த்துக்கிட்ட லட்சணத்தை என்று பொரிந்து தள்ளிய ருக்மணியிடம், ருக்மணி, மாப்பிள்ள பாவம், அவரே கலங்கி போய் நிற்கிறாரு, நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க என்றார் அழகப்பன். இப்ப நான் என்ன பேசிட்டேன்? நம்ம பேரனுக்காக தானே பேசிட்டு இருக்கேன். இந்த உலகத்துல பொண்டாட்டி செத்ததுக்கு அப்புறம் யாரு தான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்காம இருக்கா? இவருக்காக வேணாம், பாலுவுக்காக பண்ணிக்கலாம்ல. வேற பொண்ணை கட்டிக்கிட்டா நாம கஷ்டப்படுவோம்னு வேணாம்னு சொன்னா பரவாயில்ல, நாமளே நம்ம பொண்ணை கட்டிக்க சொல்றோம், அப்புறம் என்ன? இதோ பாருங்க மாப்பிள்ள, போனது உங்களுக்கு பொண்டாட்டி மட்டும் இல்லை, பாசமா வளர்த்த எங்களோட மக.
நீங்கள் ஒன்றும் அவளை அப்படியே விடலையே. அவளுக்கு எவ்வளவோ செலவு பண்ணீங்க, உங்கள் கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கிட்டீங்க. இந்த பாலா போன கேன்சர் அவளை கொண்டு போயிடுச்சு. யார் என்ன பண்ண முடியும்? அவள் உங்களை காதலிக்கிறேன், உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு ஜாதி தடையாக இருந்துச்சு. நாங்கள் ஒத்துக்கலை. நீங்களாவே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. காலப்போக்கில் பாலுவோட பாசத்துக்காக நாங்கள் உங்களை ஏற்றுக்கிட்டோம். அப்போ ஜாதிக்காக உங்களை வேணாம்னு சொன்னோம். ஆனால் இப்போ நாங்களே எங்கள் ரெண்டாவது பொண்ணை கட்டித்தரோம்னு சொல்கிறோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்கு மாப்பிள்ள. உங்களை மாதிரி ஒரு பையனை இனிமேல் எங்கே தேடினாலும் எங்களுக்கு அமையாது. யாரோ ஒருத்தனுக்கு எங்கள் ரெண்டாவது பொண்ணு விஜயாவை கட்டி கொடுத்து பயப்படுறதுக்கு பதிலாக நீங்களே கட்டிக்கிட்டா எங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். பாலுவுக்கும் அவ சித்தியா இல்லாமல் அம்மாவா இருப்பா. இதில் எங்கள் சுயநலமும் இருக்கு மாப்பிள்ள. தயவு செஞ்சு நல்லா யோசிச்சு ஒரு முடிவு பண்ணுங்க. உங்களுக்காக இல்லைனாலும் பாலுவை கொஞ்சம் நினச்சி யோசிச்சு பாருங்க. இப்போ பாலுவை கொஞ்ச நாளைக்கு நாங்கள் ஊருக்கு கூட்டிட்டு போகிறோம், நீங்கள் முடிவு பண்ணிட்டு வாங்க என்று பாலுவை கூட்டிக் கொண்டு கிளம்பினாள் ருக்மணி. சிறிது நாட்களுக்கு பிறகு பாலுவின் எதிர்காலத்தை பற்றி நன்றாக யோசித்த மூர்த்தி இரண்டாவது திருமணத்திற்கு சம்மதித்தான். பின்பு மூர்த்திக்கும் ருக்மணியின் இரண்டாவது மகளான விஜயாவுக்கும் கோவிலில் சாதாரண முறையில் திருமணம் நடந்தது. ருக்மணியும் அவளது கணவன் அழகப்பனும் நிம்மதியின் பெருமூச்சில் ஆசிர்வாதம் செய்தனர். விஜயாவும் பாலுவுக்கு சித்தியாக இல்லாமல் ஒரு அம்மாவாக மாறினாள். பாலுவை அன்பாகவும் அரவணைப்புடனும் பார்த்து கொண்டாள். பாலுவை பள்ளிக்கு அழைத்து செல்வது, அவனுக்கு உணவு ஊட்டுவது, அவனுடன் சேர்ந்து விளையாடுவது என பாலுவிற்கு அம்மாவின் நினைப்பு இல்லாதவாறு விஜயா பார்த்து கொண்டாள். மூர்த்தி விஜயாவை பாலுவின் அம்மாவாக ஏற்றுக்கொண்டானே தவிர அவனது மனைவியாக அவன் மனது ஏற்கவில்லை. விஜயாவும் அக்காவிற்கு செய்து கொடுத்த சத்தியத்திற்காக பாலுவின் அம்மாவாக அவனது அன்பை மட்டுமே எதிர்பார்த்தாள். இப்படி நாட்களும் நகர ஒரு நாள் மூர்த்தியின் நண்பனான கண்ணன் விபத்து ஏற்பட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டான். தனது நண்பனை பார்க்க மருத்துவமனைக்கு சென்ற மூர்த்தி, டே கண்ணா, எப்படிடா ஆச்சு? பெரிய அடியா? பைக்கை பார்த்து ஓட்டலாம்ல என்றான். டேய், அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, சின்ன அடிதான். பார்த்து தாண்டா வண்டியை ஓட்டினேன். ஒரு குடிகாரன் குடிச்சிட்டு வந்து என் பைக்கு முன்னாடி விழுந்துட்டான். நான் சடனாக பிரேக் போட்டேன். அப்படியே ஸ்லிப் ஆகி பஸ்ஸில் மோதிட்டேன். நல்ல வேளை பெரிய அடி ஒன்றும் இல்லை என்றான் கண்ணன். என்ன பண்ணுறது, நாம் ஒழுங்காக போனாலும் நமக்கு நேரம் சரியில்லைன்னா இப்படி எவன் மூலமாவது அடிப்படை தான் செய்யும். உனக்கு இப்போ நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். எதுக்கும் கொஞ்ச நாளைக்கு ஜாக்கிரதையாக இருடா. சரி, பெர்மிஷன் போட்டுட்டு வந்தேன், நான் கிளம்புறேன். நீ பொறுமையாக உடம்பை தேத்திக்கிட்டு ஆஃபீஸுக்கு வா. வேலை தான் முக்கியம்னு அவசரப்பட்டு வராத. உன் வேலை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். மேனேஜர்கிட்டையும் நான் சொல்லிக்கிறேன் என்று அவர் மனைவியிடம் இந்த பழத்தை ஜூஸ் போட்டு கொடுங்க என்று கூறிவிட்டு அறையை விட்டு வெளியில் வந்தான்.
அப்போது அங்கு அமர்ந்து அழுது கொண்டிருந்த விஜயாவை பார்த்து அதிர்ச்சியடைந்தான். ஐசியூ வார்டு முன்னாடி அமர்ந்து அழுது கொண்டிருந்த விஜயா மூர்த்தியை பார்க்கவில்லை. ஏன் விஜயா இங்கே உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கா? யாருக்கு என்ன ஆச்சு? அப்படி ஏதாச்சும் முக்கியமானவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணியிருப்பாளே, ஆனால் என்கிட்ட எதுவும் சொல்லலை. சரி, இப்போ பேச வேணாம், வீட்டுக்கு வந்ததும் என்ன ஏதுன்னு விசாரிப்போம் என்று மனதில் நினைத்தவாறு அலுவலகத்திற்கு புறப்பட்டான். அங்கு அவனால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. விஜயாவிற்கு ஃபோன் செய்ததில் அவள் வீட்டில் இருப்பதாக கூறி உண்மையை மறைத்தாள். செய்வதறியாது தவித்த மூர்த்தி அத்தை ருக்மணிக்கு ஃபோன் செய்து நம் உறவினர்களில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லையா என்று விசாரித்தான். ஆனால் அவர்கள், அப்படி எதுவும் இல்லையே மாப்ள, யாருக்கும் எதுவும் ஆகலையே, ஏன் என்னாச்சு, ஏன் கேட்குறீங்க என்றாள் ருக்மணி. ஒன்றும் இல்லை அத்தை, ஹாஸ்பிட்டலுக்கு ஃப்ரெண்டை பார்க்க போனேன். அங்கே நம்ம சொந்தக்காரங்க மாதிரியே ஒருத்தவங்க அட்மிட் ஆயிருந்தாங்க, அதான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. சரி, நான் அப்புறம் பேசுகிறேன் என்று ஃபோனை வைத்தான். அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. சரி, வீட்டுக்கு போனதும் விஜயா கிட்ட இதை பற்றி கேட்போம், இங்கேயே நாம் எதுவும் குழப்பிக்க வேணாம் என்று நினைத்து பொறுமையாக இருந்தான் மூர்த்தி. வீட்டிற்கு வந்தவுடன் இதை பற்றி விஜயாவிடம் பேசினான். விஜயா, பாலு எங்க, தூங்கிட்டானா என்றான். ஆமா மாமா, இப்பதான் தூங்க வச்சேன். சரி, சாப்பிட்டானா? ம், சாப்பிட்டான். ஊட்டி விட்டு தான் தூங்க வச்சேன். நீங்கள் கை கால் கழுவிட்டு வாங்க, உங்களுக்கும் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்றாள். ம் சரி. ஆமாம், இன்னைக்கு எங்கேயாவது வெளியில் போனியா என்று மூர்த்தி கேட்டவுடன் பதற்றத்துடன், இல்லை மாமா, வீட்டில் தான் இருந்தேன், ஏன் கேட்குறீங்க என்றாள் விஜயா. ஒன்றும் இல்லை விஜயா, சும்மா தான் கேட்டேன். வீட்டிலையே இருக்க, அப்பப்போ வெளியில் போயிட்டு வா, உனக்கும் ஒரு சேஞ்சாக இருக்கும், அதான் சொன்னேன் என்று கேட்க வந்ததை கேட்காமல் அங்கிருந்து நகர்ந்தான். கை கால்களை கழுவிக்கொண்டு யோசித்தான். இவளை நம்ம ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம், என்ன விஷயம்னு கேட்கலாம்னு நினச்சா நான் வெளியில போகல, வீட்டில் தான் இருந்தேன்னு பொய் சொல்றா. எதையோ என்கிட்ட இருந்து மறைக்கிறா. என்கிட்ட சொல்லக்கூடாத அளவுக்கு என்ன பிரச்சனையா இருக்கும்? அப்படி யாரை பார்க்க இவ ஹாஸ்பிட்டல் போயிருப்பா? இதை நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது? பேசாம அவகிட்டயே ஓப்பனா கேட்டுடலாமா? என்கிட்ட சொல்லணும்னா அவளே சொல்லியிருப்பா. மறைக்கிற அளவுக்கு இருக்கானா ஏதோ பெரிய பிரச்சனையா இருக்கும். அவகிட்ட கேட்க வேணாம், இது என்னன்னு நாமளே தெரிஞ்சுக்கணும் என்று நினைத்தவாறு கை கால்களை அலம்பிவிட்டு சாப்பிட வந்தான். முகத்தில் எதுவும் காட்டிக்கொள்ளாத விஜயா சாப்பாடு பரிமாறினாள். எதுவும் பேசாமல் சாப்பிட்டு விட்டு உறங்கச் சென்றவனுக்கு தூக்கம் வரவில்லை. புரண்டு புரண்டு படுத்தவன் நடந்ததை நினைத்து கொண்டிருந்தான்.
மறுநாள் காலை விடிந்ததும் வழக்கம் போல் அலுவலகத்திற்கு சென்றவன் இதற்கு மேல் பொறுக்க முடியாது என்று நினைத்து அலுவலகத்தில் பெர்மிஷன் கேட்டுவிட்டு அங்கு ஐசியூ வார்டில் யார் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள மருத்துவமனைக்கு சென்றான். அங்கு அவன் பார்த்தது ஒரு இளம் வயது ஆண்மகனை. பிறகு அங்குள்ள செவிலியரிடம் விசாரித்தான். சிஸ்டர், இவனுக்கு என்ன ஆச்சு என்றான். நீங்க யாரு? நான் அவனோட அண்ணன் மாதிரி, தூரத்து சொந்தம் என்றான் மூர்த்தி. அந்த பையன் சூசைட் கேஸுப்பா, விஷம் குடிச்சிட்டான். சீரியஸாக தான் இருந்தான், இப்போ காப்பாத்திட்டோம். பயப்படுற மாதிரி இல்லை. இந்த காலத்தில் பசங்களை என்ன சொல்கிறது, ஒரு தைரியமே இல்லை. எதுக்கு எடுத்தாலும் கோழை மாதிரி சூசைட் பண்ணிக்கிறானுங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கு இருக்கிற தைரியம் கூட இவனுங்களுக்கு இல்லை. ஆம்பளைன்னு பந்தாவா காலரை தூக்கிக்கிட்டு சுற்றுறானுங்க. பிரச்சனைன்னு வந்தா இப்படி கோழை மாதிரி சாகுற முடிவை எடுக்கிறானுங்க. என்னத்த சொல்கிறது? இன்னும் கொஞ்ச நேரத்தில் நார்மல் வார்டுக்கு மாற்றிடுவோம், அப்போ போய் பாருங்க என்று கூறிவிட்டு போனார் செவிலியர். மூர்த்திக்கு ஒன்றும் புரியவில்லை. யார் இந்த பையன்? இவன் சூசைட் பண்ணதுக்கும் விஜயாவுக்கும் என்ன சம்பந்தம் என்று நினைத்தவாறு அலுவலகம் போகாமல் நேராக வீட்டிற்கு வந்தான். விஜயா, விஜயா என்று அழைத்து கொண்டு வீட்டிற்குள் நுழைந்தான். என்ன மாமா, என்ன ஆச்சு? ஏன் ஆஃபீஸ்ல இருந்து சீக்கிரம் வந்துட்டீங்க என்றவளிடம், விஜயா, நான் ஒன்று கேட்பேன், நீ மறைக்காம உண்மையை சொல்லணும். என்ன மாமா, என்ன உண்மை சொல்லணும்? எனக்கு ஒன்றும் புரியலை. விஜயா, நேற்று நீ எங்கே போன? நான் எங்கேயும் போகலை மாமா, வீட்டில் தான் இருந்தேன். ஏன் கேட்குறீங்க? விஜயா, இப்போ தானே சொன்னேன் உண்மையை சொல்லணும்னு, மறுபடியும் ஏன் பொய் சொல்கிற என்று மூர்த்தி கூற விஜயா தயக்கத்துடன் மௌனமாக தலை குனிந்தபடி நின்றாள். சரி, நானே கேட்குறேன். நேற்று நான் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். அப்போ அங்கே நானே உன்னை பார்த்தேன். நீ இல்லாதப்ப விசாரித்தேன். ஒரு பையன் விஷம் குடிச்சு சூசைட் அட்டன் பண்ணியிருக்கான். நீ அவனுக்காக அழுத, அதை நானே என் கண்ணால் பார்த்தேன். அவனுக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம்? என்கிட்ட உண்மையை மறைக்காம சொல்லு. நான் என்னைக்கும் உனக்கு மாமாதான். என்கிட்ட மறைக்கணும்னு நினைக்காத விஜயா என்றவனிடம் அழுது கொண்டு நடந்த உண்மையை கூற ஆரம்பித்தாள். மாமா, அவன் பேரு குமார். நான் காலேஜ் படிக்கிறதுல இருந்து என்னை லவ் பண்ணான். ஆனால் எனக்கு அவன் மேலே எந்த விருப்பமும் இல்லை. என் பின்னாடி சுற்றி டைம் வேஸ்ட் பண்ணாதன்னு திட்டி அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் அவன் என்னை தொந்தரவு பண்ணலை. அப்புறம் உங்களை கல்யாணம் பண்ணேன். நேற்று தான் என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி அவன் எனக்காக விஷம் குடிச்சிட்டான்னு சொன்னான். அதான் அவனை நேரில் போய் பார்த்துட்டு வந்தேன். அவன்தான் மாமா என்னை லவ் பண்ணான், நான் லவ் பண்ணலை. நான் அவன்கிட்ட எல்லாத்தையும் தெளிவாக எடுத்து சொல்லி புரிய வச்சிட்டேன். இனிமே அவன் இந்த மாதிரி எந்த முடிவையும் எடுக்க மாட்டான். நீங்கள் இதை நினச்சி கவலைப்படாதீங்க என்றாள். இதை கேட்டு கொண்டிருந்தவன் விஜயாவை அழைத்து கொண்டு இவள் கூறுவது உண்மையா என்று தெரிந்து கொள்ள மருத்துவமனைக்கு விரைந்தான். அங்கு நார்மல் வார்டுக்கு மாற்றப்பட்டிருந்த குமாரிடம், குமார், நான் விஜயாவோட மாமா. எங்களை பற்றின எல்லாத்தையும் இவ உன்கிட்ட சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். இவளை நீ லவ் பண்ணியா? இவளுக்காக தான் விஷம் குடிச்சியா? இவ்வளோ நாள் நீ பொறுமையாக இருந்தல்ல, ஏன் திடீர்னு இப்படி பண்ண கல்யாணத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்து சொல்லியிருக்கலாம்ல, ஏன் என்கிட்ட சொல்லலை? சரி, இப்பயாச்சும் வந்து சொல்லியிருக்கலாம்ல. இப்போவும் ஒன்றும் கெட்டு போகலை விஜயா, நீ குமார கல்யாணம் பண்ணிக்கிறது தான் சரி. என்னை கல்யாணம் பண்ணி வாழ வேண்டிய நீ இப்படி உன் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு இருக்கிறத நினச்சி தினம் தினம் நான் நொந்து சாகுறேன். அதுக்கு உனக்கு நான் செஞ்ச பாவத்துக்கு எனக்கு அந்த கடவுளாக பார்த்து பரிகாரம் பண்ண ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. அதை நான் இழக்க விரும்பலை. அத்தை மாமா கிட்ட நான் பேசிக்கிறேன். பாலுவை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன். நீ குமார கல்யாணம் பண்ணிக்கிறது தான் சரி. தயவு செஞ்சு ஒத்துக்க விஜயா. நீ வாழணும். என் கூட வாழ்ந்தா நீ கடைசி வரைக்கும் சந்தோஷமா வாழ மாட்ட. உனக்கு கல்யாணம் ஆகணும். நீயும் மற்றவங்க மாதிரி குழந்தை பெற்றுக்கணும். இந்த மாமா எப்போதும் உன் கூட மாமாவா இருப்பேன் என்றான். இவ்வளவு நேரம் அமைதியாக எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த விஜயா பொங்கி எழுந்தாள். நிறுத்துங்க மாமா, இப்படி பேச உங்களுக்கு அசிங்கமா இல்லை? அவன்தான் என்னை விரும்புனான், நான் அவனை விரும்பலை. எனக்கு அவன் மேலே எந்த காதலும் வரலை, இனியும் வராது. நான் இப்போ உங்கள் பொண்டாட்டி. தாலி ஒன்றும் செயின் இல்லை மாமா, மாற்றி மாற்றி கட்ட. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த ஜென்மத்தில் நீங்கள் தான் எனக்கு புருஷன். நீங்கள் என் கூட வாழ்ந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நான் கடைசி வரைக்கும் உங்கள் பொண்டாட்டியா பாலுவுக்கு அம்மாவாக தான் வாழ்வேன். இதை மாற்ற யாராலையும் முடியாது என்று கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள் விஜயா. விஜயா போன பிறகு குமாரை பார்த்த மூர்த்தி, அண்ணா, விஜயா சொல்றது உண்மைதான். நான் தான் அவளை துரத்தி துரத்தி லவ் பண்ணேன். அவ என்னை விரும்பலை. அவள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு அவசரப்பட்டு விஷம் குடிச்சிட்டேன். ஆனால் இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டு பேரும் மனசு ஒத்து போனாதான் சேர்ந்து வாழ்கிறதுல அர்த்தம் இருக்கும். நான் மட்டும் விரும்பி அவளை கட்டாயப்படுத்துறது தப்பு. அவள் விருப்பப்படி வாழட்டும். இனிமே நான் அவளை தொந்தரவு பண்ண மாட்டேன். நீங்கள் எனக்காக ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க. அவள் ரொம்ப நல்லவ. அவள் உங்களை விரும்பி கல்யாணம் பண்ணாளா இல்லை விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணாளான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவளை உங்கள் மனைவியாக ஏற்றுக்கிட்டு அவ கூட சந்தோஷமாக வாழுங்க ப்ளீஸ் என்றான் குமார். இதை கேட்ட மூர்த்தி எதுவும் கூறாமல் மௌனத்துடன் குமாரின் தலையை கோதிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டான். போகும் வழியில் விஜயாவுக்கு பிடித்த ரசகுல்லாவை வாங்கி கொண்டு வீட்டிற்கு சென்றான். மூர்த்தி போன பிறகு குமார் கண்ணீர் வடித்தான். நடந்தது. விஜயா கல்லூரி படிப்பை படிக்கும் போதே குமாரும் விஜயாவும் ஒருவரையொருவர் இணைபிரியாத அன்போடு காதலித்து வந்தனர். இப்படி இருக்க கல்லூரி படிப்பை முடித்த குமார் வெளியூரில் வேலை கிடைத்து விஜயாவை பிரிய நேரிட்டது. விஜயா, பெங்களூரில் நல்ல வேலை கிடைச்சிருக்கு. நான் சீக்கிரமாகவே திரும்பி வருவேன். அதுக்குள்ளே நீ உங்கள் அப்பா அம்மா கிட்ட சம்மதம் வாங்கிடு. நான் ஊருக்கு வந்தோன்னே நல்ல வேலையோட உங்கள் வீட்டில் வந்து பேசுகிறேன் என்று கூறிவிட்டு புறப்பட்டான். விஜயாவும் வீட்டில் சொல்லலாம் என்று இருக்கும்போது விஜயாவின் அக்கா கமலாவிற்கு உடல்நிலை மோசமானது. அப்போதுதான் கமலா விஜயாவிடம் பேசினாள். விஜயா, நான் ஒன்று கேட்பேன், நீ மறுக்கக்கூடாது என்றாள்.
சொல்லுக்கா, ஏன் இப்படி கேட்குற? விஜயா, உங்கள் மாமா பாவண்டி. அவருக்குன்னு அப்பா அம்மா சொந்த பந்தம் யாரும் இல்லை. என்னை காதலிச்சு கடைசி வரைக்கும் என் கூட சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்டாரு. இப்போ அதுவும் நடக்கலை. என்னை காதலிச்சதை தவிர வேற எந்த தப்பும் அவர் பண்ணதில்லை. நீ அவரை கல்யாணம் பண்ணிக்கணும் என்று அவள் கூறும்போது விஜயாவிற்கு உடம்பெல்லாம் மின்சாரம் பாய்ந்தது போல் இருந்தது. மேலும் தொடர்ந்தாள். பாலுவுக்கு உன்னை தவிர வேற ஒரு அம்மா கிடைக்க மாட்டாங்க. அவர் இந்த ஜென்மத்தில் என்னை தவிர வேற யாரையும் மனசார கூட நினைக்க மாட்டார். நான் போகிறத நினச்சி வருத்தப்படலை. நான் போனதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் தனியாக தான் வாழ போகிறாங்கன்னு நினச்சாதாண்டி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. என்னை ரொம்ப பாசமாக பார்த்துக்கிட்டாரு. நீ அவரை கல்யாணம் பண்ணால் காலப்போக்கில் அவர் மனசு மாறிடும். என்னடா அக்கா ரெண்டாம் தாரமா, அதுவும் அக்கா புருஷனையே கட்டிக்க சொல்கிறான்னு தானே பார்க்குற. அவர் காலம் முழுக்க உன்னை கண்கலங்காமல் வச்சு பார்த்துப்பாருடி. என் பிள்ளைக்கும் நீ அம்மாவாக வர்றது தாண்டி எனக்கு சந்தோஷம். எனக்காக மறுக்காதடி என்று சத்தியம் வாங்கி கொண்டு தனது உயிரை விட்டாள். விஜயா அக்காவிற்காகவும் அவளது மகன் பாலுவிற்காகவும் தனது காதலை புதைத்துவிட்டு கமலா கூறியபடி மூர்த்தியை திருமணம் செய்து கொண்டாள். இது தெரிந்த குமார் பல நாட்கள் ஃபோன் செய்ய விஜயாவிடமிருந்து எந்த தகவலும் வராததால் அன்று நேரில் வந்தான். விஜயா போகும் இடத்தில் பேச நினைத்து அருகில் வரும்போதெல்லாம் அவள் அவனை உதாசீனப்படுத்திவிட்டு சென்றதால் அந்த கவலையில் விஷம் குடித்தான். கடைசியாக மருத்துவமனையில் குமாரை பார்க்க வந்த விஜயா நடந்த விஷயங்களை பற்றி தெளிவாக கூறினாள். குமார், என்னை மன்னிச்சிடு. யார் யாரு கூட சேரணும்னு விதி. விதியை யாரால மாற்ற முடியும்? என் அக்காவுக்காக நான் இந்த வாழ்க்கையை வாழ்கிறேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. தயவு செஞ்சு என்னை மறந்துடு. நீ வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும். அப்போ தான் எனக்கு சந்தோஷம். நான் உன்னை காதலிச்சது எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி இப்போ நான் இன்னொருத்தரோட பொண்டாட்டி, அதுவும் உண்மை. என் மனசில் நீ இல்லைன்னு பொய் சொல்லலை. ஆனால் மறக்க முயற்சி செஞ்சிட்ருக்கேன். காதலிச்சவன் கூட தான் வாழணும்னு சொன்னால் இங்கே முக்காவாசி பொண்ணுங்களுக்கு கல்யாணமே நடக்காது. உனக்கானவ கண்டிப்பாக வருவா. அவ கூட நீ சந்தோஷமாக வாழணும். எனக்காக கடைசியாக ஒரு உதவி மட்டும் பண்ணு. என்னைக்காவது இந்த விஷயம் தெரிஞ்சா என் மாமா கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து பேசுவார். நம்மளை சேர்த்து வைக்க முயற்சி செய்வார். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் நல்லவர். அவர் கேட்டால் நீ மட்டும்தான் என்னை லவ் பண்ணதாகவும் எனக்கு விருப்பம் இல்லைன்னு நீ சொல்லணும். நானும் அப்படி தான் சொல்ல போகிறேன். என் அக்கா ஆசைப்படி அவருக்கு ஒரு நல்ல மனைவியாகவும் பாலுவுக்கு ஒரு நல்ல அம்மாவாகவும் வாழணும்னு ஆசைப்படுறேன். அதனால் தயவு செஞ்சு நான் உன்னை விரும்பின விஷயத்த அவர்கிட்ட சொல்லாத. இது என் மேலே சத்தியம் என்று விஜயா கூறியது நினைவுக்கு வர அப்படியே உறங்கினான். விரும்பின ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறது தான் உண்மையான காதல்னு இல்லை. நம்மளை விரும்புகிறவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு விட்டு கொடுக்கறதும் உண்மையான காதல் தான்.